சிஎம் அங்கிள் பக்காமாஸ் அப்படின்னு சொல்லுங்க தலைவரை. அப்போ சொல்லும்போது ரைட் சைடில் பார்க்கணும், இந்த சைடு லெஃப்ட் சைடில் பார்க்கணும், தலை வந்து இப்படி இருக்கணும். இப்படிலாம்னா இது அரசியல் இல்லை, சினிமா ஷூட்டிங் கிடையாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் மேலே நமக்கு விமர்சனம் என்னன்னா, திமுக அதிமுக தான் ஆளணும்னு அவசியம் இல்லை. வாங்க, உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தால் ஆட்சியை பிடிங்க, நடத்துங்க. ஆனால் உங்களை அரசியல் என்னன்னு சொல்லுங்க.
பேரை கூட சொல்ல மாட்டாங்க சார். நேரடியாக நீங்க களத்துல திமுக வர்சஸ் தாவேகான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப நேரடியா விமர்சனம் வந்துட்டா நேரடியாக வச்சிட வேண்டியதானே, ஏன் தயங்குறாங்க திரும்பவும்?
அந்த மாதிரி இவர் வருகிறார், இவர் முதல்வராக வருவார், இவரை மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், அவரு மக்கள் விரும்பும் எங்கள் இளைய தளபதி முதல்வர் அப்படின்னு அவர் தனியாக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவ்வளோ நீளத்துக்கு வச்சுக்கிட்டு பிரச்சார பயணம்லாம் கிளம்புறாங்க.
ஆனா இந்த முறை இப்ப தவெகவை விஜய் திமுக விமர்சிக்குது. ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த ஃபார்முலா இவங்களுக்கு இவருக்கு ஒர்க் ஆகாதுன்ற மாதிரில இருக்கு.
நீங்கள் முதல்வர் ஆகணும் தானே உங்கள் நோக்கம், தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிக்கிறது தானே.
அதுக்கு திமுக வீழ்த்தணும்ல.
திமுக வீழ்த்துனா கூட உங்கள்கிட்ட என்னங்க இருக்குது? இப்போ திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி வராரு.
விஜய் இருக்காரே.
அவர் என்ன சொல்றாரு? திமுக எதுக்குன்னு தானே சொல்றீங்க. ஒரு நாளாவது நான் வந்தால் நான் இதை செய்வேன், நான் வந்தால் இளைஞர்களுக்கு இது பண்ணுவேன், நான் வந்தால் குறைந்தபட்சம் லேப்டாப் கொடுத்தீங்களான்னு கூட ஒரு கேள்வி வரல.
ம்
அறிவு திருவிழாவில் உங்களை போட்டு மெரிக்கிறாங்கல்ல, திருப்பி மெரிக்க வேண்டியதானே?
ம் ம்
உங்களை போட்டு அடிக்கிறாங்கல்ல, திருப்பி அடிக்க வேண்டியதானே?
ஏன் அந்த தயக்கம் சார்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிகள் போகலாம். சார் வணக்கம் சார். திமுக அவங்களோட 75வது பவள விழா ஒட்டி அறிவு திருவிழா நடத்தியிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு காட்டமான அறிக்கை, திமுக அப்படிங்கிற பெயரை குறிப்பிடாம தூக்கி எறிய போறாங்க, ஓடி விளையாடு பாப்பா எங்கேயோ ஓடி விளையாடு பாப்பாவே வேற வேற விதமா சொல்றாரு,
யாரோ எங்கேயோ ஓடி ரெண்டு தமிழ் வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிக்கிறாங்க.
புதுசா வேற அதுல அது
அதிரி புதிரி என் பேராயம், என் பேராயம்னா என்னன்னு எனக்கு போகிறதுல நீங்கள் சொல்லிட்டு போறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன் சார். அது நம்ம புசியா இருந்துட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் சார். அது இந்த மாதிரி நிறைய அதில் காட்டமான அறிக்கை வந்திருக்கு. முதல்ல இந்த விஜயோட அறிக்கையை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்குறீங்க? 2 நாள் கழிச்சு வந்திருக்கு.
விஜய் மேலே நமக்கு விமர்சனம் என்னென்னா, பலர் பத்திரிகையாளர்கள், திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள், முத்த பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் மாதிரி வெறுப்பை அள்ளி கொட்டுறது நம்ம நோக்கம் என்றைக்குமே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம அவங்க மேலே விமர்சனம் வைக்கிறோம், நீ வா, வந்து பண்ணுங்க, திமுக அதிமுக தான் ஆளணும்னு அவசியம் இல்லை, வாங்க, உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தால் ஆட்சியை பிடிங்க, நடத்துங்க. ஆனால் உங்களை அரசியல் என்னன்னு சொல்லுங்க. பாதிக்கு மேலே திமுக வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறீங்க, சில சமயம் அறிக்கைகளே வாடகைக்கு எடுத்துக்கிறீங்க, தீர்மானங்களே வாடகைக்கு எடுத்துக்கிறீங்க. மேடையில் உங்களை புகழ்றத தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒரே நம்பிக்கை, இயேசு வருகிறார்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வருவார், 2000க்கு பிறகு வரார் வரார்னு எழுதி போட்டிருந்தாங்க தெரியுமா அந்த காலத்தில். 2000 போய் 25 வருஷம் வந்துச்சு, 2025 வந்துச்சு. முன்னெல்லாம் அந்த ரயில் போகும்போதெல்லாம் பார்க்கலாம், அங்கங்கே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இவர் வருகிறார், இவர் முதல்வராக வருவார், இவரை மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், அவர் மக்கள் விரும்பும் எங்கள் இளைய தளபதி முதல்வர் அப்படின்னு அவர் தனியாக, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவ்வளோ நீளத்துக்கு வச்சுக்கிட்டு பிரச்சார பயணம்லாம் கிளம்புனாங்க. சரிங்க, மக்கள் உங்களை விரும்புகிறாங்க, ஓகே, நீங்கள் என்ன மக்களுக்காக செய்ய போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் திமுக எதுக்கு எதுக்கு அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு சுற்றிட்டு இருக்க வேண்டியது தானே.
திமுகவை எதிர்க்கிறாங்க சார்.
நீங்கள் முதல்வர் ஆகணும் தானே உங்கள் நோக்கம், தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிக்கிறது தானே.
அதுக்கு திமுக வீழ்த்தணும்ல.
திமுக வீழ்த்துனா கூட உங்கள்கிட்ட என்னங்க இருக்குது? இப்போ திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி வராரு.
விஜய் இருக்காரே.
அவர் என்ன சொல்கிறாரு? இதை பண்ணியா, தேர்தல் ஆணையம் பண்ணியா, அதை பண்ணியா, நான் பண்ணேன், இந்த இதெல்லாம் பண்ணேன், நீ இந்த இது பண்ணியா, ஏன் ஸ்டிக்கருக்கு நீ பேர் வச்சுட்ட, நான் கட்டி முடித்த பாலத்தை மீதியை முடிச்சுட்டு உன் பேரை ஒட்டிக்கிற, நீ இந்த பாலம் கட்டின உடஞ்சி போச்சு, நீ இந்த திட்டத்தில் மோசம், நீ இது மோசம், அது மோசம், எல்லாத்துக்கும் மேலே நான் வந்தால், எல்லாத்துக்கும் மேலே நான் வந்தால் மீண்டும் லேப்டாப், மீண்டும் தாலிக்கு தங்கம், நான் வந்தால் இது பண்ணுவேன், நான் வந்தால் அது பண்ணுவேன்.
தொடர்ச்சியா பேசுறாரு. இதெல்லாம் செய்வேன்.
ஒரு நாளாவது திமுக எதிர்ப்பு தானே சொல்கிறீங்க, ஒரு நாளாவது நான் வந்தால் நான் இதை செய்வேன், நான் வந்தால் இளைஞர்களுக்கு இது பண்ணுவேன், நான் வந்தால் குறைந்தபட்சம் லேப்டாப் கொடுத்தீங்களான்னு கூட ஒரு கேள்வி வரல.
தேர்தல் வாக்குறுதியில ஒரு வேளை சொல்லுவாங்கல்ல சார், ஏன்னா எடப்பாடி ஏற்கனவே ஆட்சியில இருந்திருக்காங்க, அதனால நாங்க திரும்ப வந்து இதெல்லாம் செய்வோன்றாங்க.
ஏன் எடப்பாடி ஆட்சியில் இருந்தால் சொல்லணும், இவங்க சொல்லக்கூடாது ஏதாவது விதி இருக்கா?
இவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுப்பாங்க.
ஏன் உங்கள் கட்சியில் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க, என்ன என்ன லவ்வாக பண்ண போகிறீங்க?
இப்பவே சொல்லிட்டா சர்ப்ரைஸ் போயிடும்ல தேர்தல் சமயத்துல. கிளைமேக்ஸ்ல தானே உங்களுக்கு ஹீரோ என்ட்ரிலாம் இருக்கும் படத்துல.
இப்போவே சொன்னால் சர்ப்ரைஸ் போதும். அது சினிமாவில் அதே தான் சொல்கிறேன் நான் சொல்கிறதே சினிமாவாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்றேன். நான் ரெடியாக வரவான்ற மாதிரி பக்கா மாஸ். இப்போ நாளைக்கு இதே பேச விட்ருவாங்க, தலைவரே பக்கா மாசுன்ற வார்த்தை நல்லா இருக்குது தலைவரே, அது ராகவா லாரன்ஸ் பயன்படுத்தினாலும் நம்ம அரசியல் நம்ம தான் பயன்படுத்த தலைவரே, சிஎம் அங்கிள் பக்கா மாஸ் அப்படின்னு சொல்லுங்கள் தலைவரே. அப்போ சொல்லும்போது ரைட் சைடில் பார்க்கணும், இந்த சைடு லெஃப்ட் சைடில் பார்க்கணும், தலை வந்து இப்படி இருக்கணும். இப்படிலான்னா இது அரசியலில் சினிமா ஷூட்டிங் கிடையாது. அதனால தான் ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே உங்கால் முதல்ல தலைவரை வரட்டா 15 நாள் லீவு அப்படின்ட்டு காட்டுக்குள்ளே ஓடி போயிட்டால. இன்னொருத்தர் தலைவரை நான் ஒரு 15 நாள் லீவு அப்படின்னு டெல்லிக்கு, இன்னொருத்தர் தலைவரை நான் ஒரு 15 நாள் லீவு அப்படின்னு மதுரைக்கு. வெங்கட்ராமன் வந்தார், தலைவர் எங்கே போகிற, கூட இரு, எல்லாரும் விட்டு போயிட்டா போர் அடிக்க எனக்குன்ட்டு வெங்கட்ராமன் மட்டும் வச்சுக்கினாப்புல. மற்ற எல்லாம் துள்ள துடி காண போயிட்டாங்க. ஒருத்தர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாம அளவுக்கு இருந்தார். அப்புறம் வரும்போது தாடிலாம் வளர்த்துன்னு வந்தார். இதுதான் இவர்களுடைய அரசியல்ன்ற. ஏன்னா நீங்கள் முறையாக அரசியல் பண்ணீங்கன்னா எதையும் சந்திப்பீங்க, எதையும் பண்ணுவீங்க. ஒரு அரசியல் கட்சினா இதுக்கான நடைமுறைகள் இப்படி இப்படி இருக்குன்னு. நாங்கள் வேறு ஏண்டா ஹோட்டல் வச்சோன்னா டெய்லி இட்லி தோசை ஆப்பம் ஊத்தப்பம் இடியாப்பம் ஏதாவது நீ பண்ணி விற்று தான் ஆகணும்.
கடை திறக்கிறாங்கல்ல, அது பெரிய விஷயம் இல்லை சார்.
கடை திறந்துட்டு இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி ஒருத்தன் இந்த மூலையில் படுத்து தூங்கினு, ஒருத்தன் அங்கே தூங்கினு, ஏய் எந்திரா போய் ஊத்தப்பம் போடு, எப்படி நான் போடணும், இப்படி இப்படிலாம் போடணுன்னா.
சார், இந்த 30 நாள் தானே சார் நீங்க சொல்ற இந்த எல்லா விமர்சனமுமே. அந்த 30 நாள் எதுவுமே பண்ணல. ஏன்னா நாங்க துக்கத்துல இருந்தோம். 15 நாள் காரியம், 30 நாள் காரியம்.
ஓகோ, நீங்கள் எங்கே இருந்தீங்க 30 நாளுக்கு முன்னாடியும் 30 நாளைக்கு போகிற நீங்கள் எங்கே ஆ தொடர்
30 நாளைக்கு முன்னாடி தொடர்ச்சியா அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல சார். தொடர்ச்சியா பேசுறாரு, மக்கள் சந்திப்பு நடந்துட்டு இருந்தது, வாரம் வாரம் ஒரு திருவிழா மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தாங்க.
தாவைகளை சேர்ந்துட்டீங்களா? இல்லை இல்லை, அப்போ கரெக்டாக சொல்லுங்கள். 30 நாளைக்கு முன்னாடி தொடர்ச்சியாக அறிக்கை கொடுத்துருந்தாங்களா? அவங்க மேலே விமர்சனமே அதானேங்க. என்னைக்கோ ஒரு அறிக்கை, அதுவும் யாரோ எங்கேயோ எதுவோன்னு, மக்கள் பிரச்சனையில கிடையாது. டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இல்லவே இல்லை. இதுதானே அவங்க மேலே விமர்சனமே. சரிங்க விஜய் இல்லைங்க, மற்றவங்க அப்படின்னா மற்றவங்களும் இல்லை, தலைவர் எவ்வழி நாங்கள் அவ்வழின்னு. இன்னைக்கு கூட பாருங்கள், என்னைக்கு முடிஞ்சது பொதுக்குழு?
10 நாள் ஆச்சு.
அதுக்கு பிறகு என்ன அறிக்கை வந்தது? அதுக்கு பிறகு சம்பவமே நடக்கலையா? புரியுதா? இன்னைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு கூட என்ன சுயபெருமை தானே. நம்மை பார்த்து நாம் லேசாக தொட்டதற்கே இவ்வளோ பயந்து விட்டார்கள், நாம் நன்றாக அடித்தால் எவ்வளோ பயப்படுவார்கள், நாம் யாரு, பக்கா மாஸ் கட்சி நம்ம கட்சி.
பேரை கூட சொல்ல மாட்டாங்க சார். நேரடியாக நீங்க களத்துல திமுக வர்சஸ் தாவேகான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப நேரடியா விமர்சனம் வந்துட்டா நேரடியாக வச்சிட வேண்டியதானே, ஏன் தயங்குறாங்க திரும்பவும்?
அறிவு திருவிழாவில் உங்களை போட்டு மெரிக்கிறாங்கல்ல, திருப்பி மெரிக்க வேண்டியதானே.
ம் ம்
உங்களை போட்டு அடிக்கிறாங்கல்ல, திருப்பி அடிக்க வேண்டியதானே.
ஏன் அந்த தயக்கம் சார் அதில்?
தயக்கம்னா இவங்க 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 அவ்வளோதான்ற, இவங்க லெவலே அவ்வளோதான்.
ம்
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு வச்சுக்கிட்டு தெரியும்ல, கொண்டு போய் முட்டு சந்தில் விட்டார். இப்போவும் முட்டு சந்தில் அப்பப்போ ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுக்கின்னு கம்முன்னு இருக்கிறது.
ம் ம்
அதாவது அசைகிறாங்களாம், அசைவே இல்லை. அசைவை காமிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று காமிக்கிறது. அது என்ன லேட்டஸ்ட்டு முட்டு, என்னது லேட்டஸ்ட் இது உத்தேச பட்டியல். அது நான் பின்னாடி வரேன்.
வேட்பாளர் உத்தேச பட்டியல் தயாரா இருக்குன்னு இன்னைக்கு காலையில இருந்து செய்திகள் வந்துகிறது.
தயாராகிறாங்களா தெரில, அது இப்போ பின்னாடி வரேன். அப்போது இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கிறதுக்கு அப்பப்போ எங்கேயா போய் ஒரு அறிக்கை, நம்ம அறிக்கை தான் எழுதுறீங்களே, ஒரே ஆள்கிட்ட எழுதி வாங்க வேண்டியதானே. இவன் எவனோ ஒருத்தன் அந்த வெப்சைட்டில் எழுதியிருந்தோம் போல, எவனோ ஒருத்தனை பிடிச்சி வெப்சைட்டில் தானே இந்த வார்த்தைலாம் இருக்கும், அதிரி புதிரி, கொம்பு சுத்தும் பன்னீர், இப்படிலாம் வரும் தெரியுமா?
அது கிளிக் பைட்டுக்காக எழுதுவாங்க, கிளிக் பைட்டுக்காக அப்படி எழுதுவாங்க.
ஆ ஏங்க அது நான் வெப்சைட்டில் நான் எங்கே இது எடுத்தாலும் சரி, என் டீமுக்கு நான் சொல்கிறது, அதிரி புதிரின்னு போட்ட தொலைச்சிருவேன். வா போடுறியா, எனக்கு அர்த்தம் சொல்லிட்டு போடு. அதிரி புதிரின்னா என்ன அர்த்தம்னு சொல்லிவிட்டு நீ போடு அப்படின்னு. இல்லை சார், அது இந்த அவன் அவனை பார்த்து ஒரு வார்த்தையை உருவாக்கணும்னா அதை அப்படியே காப்பி அடிச்சு இந்த வேலைலாம் உனக்கு சுயத்தன்மை இருக்குல்ல, உன் கான்சன்ட்ரேஷனை நியூஸில் காட்டு, நல்ல தலைப்பு போடு. ஒருத்தனை காப்பி அடித்து அதை அப்படியே போடுறதுன்னா இந்த அதிரி புதிரி எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியாது. அது இந்த வெப்சைட்டில் சில பேர் போட்டு தெரிஞ்சிருந்தான். அதை வந்து இது மெயினாக இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வெப்சைட்டு, அப்போது இந்த வேலையை பண்ணாதானே. இப்போ இந்த நோய் இவங்களுக்கும் தொத்திக்கிச்சா, அதை போட்டால் என்ன எடப்பாடி இன்னும் எழுதி அவரேவா எழுதுறாரு, இவரு இன்னும் அவரேவா எழுதுறாரு, இவரு இன்னும் அவரே, எவரும் அவர் எழுத மாட்டாங்க. ஏன்னா தலைவர்களுக்கு பல வேலை இருக்கும். என்ன சொல்லுவாங்க, ஏன்பா குண்டு வெடிச்சிருக்குது, அது சம்மந்தமாக ஒரு அறிக்கை ரெடி பண்ணு.
டீம் வச்சு தான் எழுதுவாங்க. அறிக்கை பண்ணுங்க.
அது ரெடி பண்ணோன்னே அந்த அறிக்கை வாங்கி பார்ப்பாங்க. ஏ பாகிஸ்தானே, ஏ அமெரிக்கா அதிபரே, உனக்கு எச்சரிக்கை, டேய் இங்கே வா, என்ன அறிக்கை எழுதிக்கிற, குண்டு வெடிச்சிருக்கு, 13 பேர் இறந்து போயிருக்காங்க, நாடே துக்கத்தில் இருக்கிறது, இந்த விஷயத்தில் அரசுடைய உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டது, அமித்ஷா என்ன செய்கிறார், இந்த மாதிரி எழுதுறான்னா, ஏ அமெரிக்கா அரசாங்கமேன்றி, அமெரிக்காவுக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, போ ஓடு, நீ எழுதாத, நீ எழுது, இதை கண்டுபிடிச்சி பண்ணுறவன் தலைவன். கலைஞருக்கே எழுத தான் கொடுத்தான், எழுதி தான் கொடுத்தாங்க. எழுதினா ஒரு டீட்டெயில் சொல்லிடுவார், இந்த மாதிரி கண்டென்ட் இருக்கணும்னா எழுதிடுவாங்க எல்லாரும்.
அதை கடைசியாக ஒரு ப்ரூஃப் ரீட் பார்த்து அதை போடுவாங்க.
அதுதான், ஏன்னா அவங்க வேலை இருக்கும். அது எழுதுனோன்னா அதை பார்ப்பாங்க, கரெக்டாக இருக்குதா, ரைட், இந்த இடத்துல மட்டும் இதை கரெக்ஷன் போட்டுரு, இது ரொம்ப ஹார்டாக போட்டிருக்கு அந்த வார்த்தை, இந்த வார்த்தையை தூக்கி இது பண்ணு, மறுபடியும் கொண்டு வா, படிச்சுட்டு சைன் பண்ணி போயிடும். இதான் நடைமுறை. நீங்கள் கொண்டு வந்து எங்கேயோ கொடுத்து வாங்கிட்டு ஒரே டைப்பில் வரணுமா வேணாவா? அதிரி புதிரி பக்கா மாசு என் பேராயம், என் பேராயம்னு என்ன முதல்ல சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் விஜய்க்கு நீங்கள் முட்டு கொடுத்துருந்தீங்கல்ல,
தெரியல, அது ஆக்சுவலாக படிக்கும்போது அந்த வார்த்தை என்ன ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கும்போது என்ன சொல்ல வராங்கன்ற மாதிரி தான் இருந்தது அது.
என் பேராயம் அன்னைக்கு பேசும்போது அவன் விமுத்தியோ ஏதோ ஒன்று சொன்னாருங்க, வைமுத்தியா விமுத்தியான்னு எனக்கு மறந்து போச்சு அந்த வார்த்தை. விஜய் பேசும்போது என்ன அந்த அர்த்தம்னு கேட்டேன், அதுக்குள்ளேயே அப்படி இப்படி இதாகிடுச்சு, அதில் மறந்துட்டேன். இல்லாட்டி அன்றைக்கே கேட்டிருப்பேன். புது புது தமிழ் வார்த்தைகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. என்ன நீ அறிமுகப்படுத்த ஏதோ ஒரு தமிழ் வார்த்தை எதுனாலும் ரைட்டு போ.
இல்லை, அவரு அந்த அறிக்கையில வைக்கிற விமர்சனம் நீங்க திமுக நேரடியாக சொல்லலைன்னா கூட உங்களுடைய 75 வருஷம் பெரிய கட்சின்றீங்க, நாங்க உங்க தூக்கத்தை கெடுத்துட்டோமேங்கிறாரு.
அதுவும் திமுக 69க்கு பிறகு தான் அவதூறு பண்ண ஆரம்பித்தாங்களாம். அப்போ காமராஜர் அண்டங்காக்கா திட்டினதெல்லாம் எதில் வரும்? இன்னும் பல தலைவர்களை பற்றி மோசமாக விமர்சனம் பண்ணால் எதில் வரும்? அவருக்கு வேலையே அதுதான், மடைமாற்றம் பண்ணுவதும் தலைவர்களை விமர்சனம் பண்ணுறதும் ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணுறது தான் வேலை. அதை அப்படியே எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படியே வந்தது. யாராவது எங்கேயாவது பேசிட்டா தூக்கிறது. நம்ம சொன்னது ஏன் விஜய் அடிக்கிறாங்க, இதுக்கு உடைய அடிப்படை காரணம் விஜய் இவ்வளோ அடித்தா பிறகும் அவருக்கு ஏன் ஜனங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னா, திமுக ஒருத்தனை அடிக்கிறான்னா ஜனங்க உடனே முடிவு பண்ணும், இவன் போட்டு அடிக்கிறான்னா அவன் நல்லவனாக தாண்டா இருப்பான் அப்படின்னு. ஏன் இந்த எண்ணம் மக்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, எம்ஜிஆரில் ஆரம்பித்தாங்க. அவ்வளோ உழைச்ச எம்ஜிஆர், கலைஞரையே முதல்வராக்கின எம்ஜிஆர், 71ல் திமுகவுடைய பெருவெற்றிக்கு பாடுபட்ட எம்ஜிஆர் ஒரு சின்ன பிணக்கில் அவரை வெளியேற்றுறாங்க. வெளியேற்றின பிறகு அவ்வளோ நாள் போராளி அப்படி இப்படின்லாம் இருந்த எம்ஜிஆரை கோமாளி, மலையாளி இப்படிலாம் பேசினாங்க. திராவிடத்தில் மலையாளம் இருக்குல்ல, இருக்குல்ல, கேட்டுக்கிறேன். ஆனாலும் இவர்களுக்கு மலையாளி. எம்ஜிஆர் ஜெயிச்ச உடனே அவர் இலங்கை தமிழராச்சு, அவர் எப்படி முதல்வர்? அப்போனா நீங்கள் உங்கள் கட்சியில் வச்சிருக்கும் போதெல்லாம் அவர் எப்படி எம்எல்ஏவாக இருந்தார்? எம்எல்சி எப்படி கொடுத்தீங்க? இது அப்புறம் எம்ஜிஆரை வந்து இப்போ கூட லேட்டஸ்ட்டாக துரைமுருகன் ஒரு பேட்டியில் எம்ஜிஆர் வந்து கலைஞர்கிட்ட அழுதாராம், ஐயோ என்னால் முடியாது, தெரியாமல் முதலமைச்சர் ஆகிட்டேன், ஃபைலை பார்க்க தெரியல, தயவு செய்து நீங்கள் பொறுப்பேற்றுக்குங்க. ஏன்னா அவர் பிறவியிலேயே ஒரு முதல்வராக இருந்து வந்த மாதிரி. இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்டைலில் தான் இருக்கும் எப்போவுமே. என் தலைவன் தவறி போய் தமிழ்நாட்டில் பிறந்துட்டாங்க. அமெரிக்காவில் பிறந்தா என் தலைவன் வந்து இன்றைக்கி அமெரிக்க ஜனாதிபதி. இந்த ரேஞ்சுக்கு உருட்டுவாங்க. அதையும் உட்காந்து கீழே கை தட்டிட்டு இருப்போம். ஐயோ அப்படிதான்.
இப்போ தவெக அந்த மாதிரி தான் பண்ணுதுன்றீங்களா?
இல்லை இல்லை, இவர்களுடைய இது சொல்கிறேன். எம்ஜிஆர் அந்த மாதிரி திட்டினாங்க. அப்போ ஜனங்களுக்கு கோவம் வந்துச்சு. என்னடா அந்த மனுஷனை போய் இப்படி திட்டுறீங்களே, இந்தா அவ்வளோ நல்லது பண்ணுறான், நீ 5 பைசா எடுத்து போடுவீங்களா, ஒரு தர்மம் பண்ணுற தலைவன் அவனை போய் இப்படின்னு. உங்களுக்காக தானே உழைச்சான் அந்த ஆள், வெளியே தூக்கி போட்டீங்க. இப்போ இல்லாத பாடெலாம் பத்துறீங்களே, இப்போ தான் உங்களுக்கு மலையாளின்னு தெரியுதா அப்படிலாம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அடித்தாங்க. ஜெயலலிதாவை பெண்ணுன்றதை தாண்டி அடித்தாங்க, கைது பண்ணாங்க. வீட்டுக்குள்ளே போய் ஐயோ எவ்வளோ சேலை, ஐயோ எவ்வளோ நகை, ஐயோ எவ்வளோ செருப்பான். எந்த பணக்கார வீட்லேயும் இருக்காதா? கல்யாணம் ஆச்சுல உங்களுக்கு? கொஞ்ச நாள் பொறுத்து அனுபவிப்பீங்க. நாங்கள்லாம் பீரோவில் ஒரு மூலையில் இருக்கிறோம், இவ்வளோ உண்டு துணி. பெரும்பாலும் பெண்கள் தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறாங்க. சின்ன வீட்லேயே எப்படின்னா பணக்கார வீட்டில் எப்படி இருக்கும், எப்போல்லாம் போகிறாங்களோ 5 சேலை உண்டா இல்லையா? எப்போல்லாம் பணம் வருதோ 4 நகை, பழைய நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு புது நகையை வாங்குவாங்க.
ஆனா இந்த முறை இப்போ தவெகவை விஜய் திமுக விமர்சிக்குது. ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த ஃபார்முலா இவங்களுக்கு இவருக்கு ஒர்க் ஆகாதுன்ற மாதிரில இருக்கு.
உண்டு. ஃபார்முலா ஒன்று தான். ஜெயலலிதாவே நான் சொன்னேன்ல, இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணப்போ பெண்கள் ஏற்றுக்கல. யோ என்னையா அந்த அம்மா அந்த காலத்துல நடிக்கிறாங்க, அம்மா நடிக்கிறாங்க, அவ்வளோ பணம் இருக்குது, அவங்கள்ட்ட நகை இருக்காதா, அவங்கள்ட்ட புடவை இருக்காதா, என்னையா அவ்வளோ அநியாயம் பண்ணுற, யோ என்னையா ஜெயிலில் பிடிச்சி போட்ட, நாங்கள் தான் தோக்கடிச்சிட்டோம்ல, அதுவே தண்டனை தானே, ஜெயிலில் பிடிச்சி போட்ட அந்த அம்மாவை. இப்படி மாறிச்சு. 2 வருஷத்தில் அப்படியே திருப்பி குத்துனாங்க. ரஜினி அங்கேருந்து தொப்பிலாம் போட்டு இந்த வாய்ஸ் குத்தாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. 30 சீட் ஜெயிச்சாங்க ஜெயலலிதா. அதற்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு 89 சட்டமன்றத்தில் நடந்தது, பெண்ணுன்ற முறையில் அவங்கள இழிவுபடுத்தினது, பயங்கரமாக இழிவுபடுத்தினாங்க, சாதாரண இழிவுலாம் கிடையாது. அப்புறம் விஜயகாந்த், இவங்க யாருமே குடிக்காதவங்க மாதிரி, விஜயகாந்த் மட்டும் டெய்லி குடிச்சிட்டு அப்படியே தலாடிட்டு இருக்கிற மாதிரி, அதுவும் வடிவேலை வச்சு ஞாபகம் இருக்கா?
11.
என்ன வடிவேலு மோந்து கூட பார்க்க மாட்டார், பிடிக்காதவருக்கு சரக்கா ஐயா நான் டீ டோட்டில் இருப்பான்றவர் அவர். அவரை வச்சு கிண்டல் பண்ணி அதை உட்காந்து ரசிச்சாங்கல்ல. ஆனால் விஜயகாந்துக்கு எப்படி ஒரு பேர் இருந்தது, மக்கள் விஜயகாந்தை எப்படி நேசித்தார்கள் என்பதற்கு அவருடைய சவ ஊர்வலமே சாட்சி உண்டா இல்லையா? ஒரு மனிதன் இறந்த பிறகு எவ்வளோ பேர் ஐயோ எனக்கு இது பண்ணார் அது பண்ணார், இன்றைக்கும் சோறு போட்டுங்கிறாங்க. கட்சி ஆஃபீஸ் போங்க, அவங்க மனைவி செய்யணும்னு என்னம்மா அந்த விஜயகாந்தோடைய அந்த எண்ணம் மனைவிட்ட போயிருக்குல்ல, சோறு போடுறாங்கல்ல, இதுதாங்க அவங்களுக்கு ஒரு தலைவனுடையது. எம்ஜி விஜயகாந்த் என்ன பண்ணாங்க, இப்போ விஜய் என்னென்னா கொலகார ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. 41 பேரை கொண்டவன் பயந்துட்டார் விஜய். உண்மையிலேயே பயந்து போய் தான் கதவு தட்டினார் போய், என்டிஏ கதவை. நைனா இக்கடரா ரொம்ப போட்டு அடிக்கிறாங்க, நாங்கள் வந்துடுறேன், ஏதாவது ஏற்பாடு பண்ணுன்னு. அதுக்கப்புறம் தான் இந்த இது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு சிபிஐ விசாரணைன்னு கொஞ்சம் நிமிர ஆரம்பித்தோன்னா மறுபடியும் கூட இருக்கிற ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் பேசி தனியாக நிற்கிறோம் முதல்வர், மறுபடியும் பழசெல்லாம் மறுபடியும் அதோடைய விளைவு தான் இந்த அறிக்கையெல்லாம். நம்மளை பார்த்தியா லைட்டாக தொட்டதுக்கே அப்படி பயப்படுறாங்க பார், அப்படி சுய திருப்தி. லைட்டாக அடித்ததுக்கு நீங்கள் எவ்வளோ பயந்தீங்க? பொதுச்செயலாளர் எங்கே இருந்தார்? லைட்டாக தானே அடித்தாங்க. எங்கே போனார் பொதுச்செயலாளர்? எந்த கட்சியில நடக்குமாங்க?
ஒரு விபத்து சார், எங்க அடிச்சாங்க அடிச்சாங்கன்றீங்களே சார்.
யார் அடித்தா? டிஎம்கே இவங்களை அடித்ததை சொல்கிறாங்க.
அடி என்ன தானே அடித்தாங்க, கொலகாரன் அது இது, பத்திரிகையாளர்லாம் வேறு அடித்தாங்க அதில்.
விமர்சனம். ஆமா. ம்.
பாவம் அவங்களுக்கு என்ன பண்ணாரோ விஜய் தெரில. அவங்களாவது கட்சிக்காரங்க, இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, எதிரி ஏதோ பண்ணுறாங்க. பத்திரிகையாளர்கள்னா வந்துச்சு, ஒளி தொழிக்கப்பட வேண்டிய கட்சி விஜய்.
தமிழ்நாட்டு நலன். ம்.
அவரே மறுநாள் சொல்கிறாரு, விஜய் நினைத்தால் பயங்கரமாக கலெக்டர். அவரே மறுநாள் சொல்கிறாரு, விஜய் என்டிஏ போனாலும் முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் முதல்வர் தடுக்க முடியாதுன்னு. இப்படிலாம் அதெல்லாம் அப்போ இதுதான் நான் அடின்றேன், இந்த அடிக்கு தானே பயந்து ஓடுனீங்கன்றேன், ஓடி போய் ஒளிஞ்சாரெல்லாம். அதனால் இவர்கள் மேலே நம்ம என்ன விமர்சனம் வைக்கிறோன்னா, மற்றவர்கள் மாதிரி நம்ம வைக்கல, அரசியலை அரசியலாக நடத்துங்க. ஒரு இதுனா ஒரு நகை கடைனா
இல்லை சார், இப்போ அதிமுக இந்த அறிவு திருவிழான்ற இடத்துல அதிமுகவுக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அவங்க வழக்கம் போல வைக்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா இவங்க இது ரொம்ப பழைய தோரணம், பழைய ரெக்கார்டுன்னு திமுக எதெல்லாம் ஒரு இமேஜ் பர்செப்ஷனா ரெடி பண்றாங்களோ அதை அடிக்கிறாங்கல்ல, அதை கவுண்டர் பண்ணி ரியாக்ட் பண்றாங்கல்ல. அப்போ இது சரியான உத்தி தானே இது.
அதனால யாருங்க லாபம்? ஏங்க இன்னைக்கு என்ன ஒரு அறிக்கை யாராவது வச்சுட்டு விமர்சனம் பண்ணுறாங்களா?
இன்னைக்கு அதானே இப்போ பேசு பொருளா இருக்கு தவெக அறிக்கை.
அது உங்களை மாதிரி யாராவது சில பேர் உருட்டின்னு இருப்பாங்க, அது என்ன பெரிய பேச பொருள்.
ம்.
அதனால என்ன லாபம் எனக்கு?
ம்.
கரண்ட் பில் ஏதாவது இறங்க போதா?
ம்.
இல்லை ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மாற போதா?
திமுகவை விமர்சிக்கிறது தானே சார் எங்களோட எதிரி திமுக தேர்தலை வீழ்த்தினதுக்கு அப்புறம் எல்லாம் நடக்கும்ன்றது தானே அவங்களது.
திமுகவை விமர்சிப்பது ரெண்டு வகை.
ம்.
ஒன்று இவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, வாரிசு மற்ற இது.
ம்.
ரெண்டாவது திமுக ஆட்சி.
இல்லை சார், அவங்க இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக ஒரு பர்செப்ஷனாக நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம் அதெல்லாம் பண்ணுறோம்னு ஒன்று ரெடி பண்ணுறாங்கல்ல, ஒரு இமேஜ் பில்டிங்கில் அந்த இதை ரெடி பண்ணுறாங்கல்ல, அதை இவங்க கவுண்டர் பண்ணுறாங்கல்ல, அதை உடைக்கிறாங்கல்ல, அது
அதில் என்னங்க இருக்குது? நீங்கள் என்னங்க அவ்வளோ டீகோட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம்.
அந்த அறிக்கையில் என்ன அதிரி புதிரி என்பேராயன் இந்த மாதிரி தாண்டி நாங்கள் அடித்தா பயந்துட்டாங்க, இப்படி அடிக்கிறாங்க, இதை தாண்டி வேறு என்ன இருக்குது?
ம். உண்மைதானே. திமுக அதுக்கு தானே ரியாக்ட், அவ்வளோ பெரிய கட்சி அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா.
ஏங்க அப்படின்னா நீங்களே வச்சுக்கங்கன்றேன். ஆனால் இது அரசியல் இல்லைன்றேன். என்னுடைய விமர்சனம் திமுக ஆட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணணும். பாரா மழை பெய்யுது இவ்வளோ, இப்போ மழை கேப் விட்டுக்குதா? எது கேப் விட்டுச்சு? இவங்க சொன்னாங்களே கொஞ்சம் மொழி மங்கை, இங்கே 2 மாதம் மழை பெய்து நின்றுவிட்டால் 2 மாதம் பொறுத்து தான் ரோடு போடுவோம், ஏனென்றால் மழை பெய்தால் போய்விடும் அப்படி இப்படின்னாங்கல்ல. இப்போ நல்லா கேப் கொடுத்துதுல்ல, ரோடு போட வேண்டியதுதானே, பள்ளங்கள்லாம் மூட வேண்டியதுதானே. இதை கேட்கணும். மக்கள் பிரச்சனையா? டெய்லி ஒரு கொலை நடக்குது, அந்த பிரச்சனையும் கேட்கணும். விலைவாசி உயர்வை கேட்கணும். இந்த மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கேட்கணும். 8% இருந்த இளைஞர்கள் மது அருந்துறது, மாணவர்கள் மது அருந்துறது இன்றைக்கி 18% மாறி போயிருக்கு. அதை கேட்கணும். தொடர் குற்ற சம்பவங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது போதை பழக்கம், முக்கியமாக டாஸ்மார்க். 3வது தலைமுறை நாசமாகிட்டு இருக்குது. இன்றைக்கி நாற்று நடுற வரைக்கும் வந்துட்டான். அரி என்னப்பா இப்படி தான் நடணும், எப்படி நடணும், இப்படி தான் வருஷ வருஷையாக நடணும். ஆ விடுப்பா, காலிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே நட்டு முடிச்சிடுறான். அரே என்னப்பா என்ன அவள்தான்ப்பா, ஏ எங்கள் ஆளுங்க 3 நாள் ஆகுவான்பா, நம்மளுக்கு அதெல்லாம் இல்லைப்பா, நீ எப்படி சொன்னியோ செஞ்சிட்டேன்ப்பா, வேற வேலை கொடு வேலை கொடுன்றான்.
அந்த அளவுக்கு வந்துட்டான். பெங்கால்லேருந்து இங்கே வந்து பீகார்லேருந்து வர்றான் எல்லாம். ஏன் நம்மளால் முடியல? நம்ம மது போதை ஆகிட்டு நைட்டு சரக்கு அடிச்சுட்டு காலைல எழுந்திக்க முடியல, ஹேங் ஓவர் ஆகிறோம், வேலைக்கு லீவ் போடுறோம். மது எப்படிலாம் காலி பண்ணுது அடுத்தடுத்த தலைமுறை. துட்டு கிடைக்கல, வேலைக்கு போகிறோம் துட்டு கிடைக்கல, வீட்டில் இருக்கிற திருடுறோம், இல்லாட்டி பொண்டாட்ட சண்டை போடுறோம், குடும்ப வன்முறையாக மாறுது. இது எல்லாம் தாங்க இன்றைக்கி பேசு பொருள். நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் மதுவை எதிர்த்து நீங்கள் விஜய் பேசினாருன்னா ஒவ்வொரு பெண்களும் கையெடுத்து கும்பிடுவாங்க, தலைவா டேய் நான் உண்மையிலேயே உன்னை வணங்குறேன் தலைவா, இந்த பாடா படுத்து இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் இந்த மதுவை ஒழிச்சா உண்மையிலேயே நல்லதுன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.